ஹலோ செல்லங்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 5ஆம் வகுப்பு கணக்கு எண்கள் என்ற தலைப்பில் பயிற்சி 2.8. ஹலோ மாணவ கண்மணிகளே, இது வந்து வகுத்தல் கணக்குப்பா. வகுத்தல் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு எனக்கு கூட்டல் கழித்தல் நல்லா தெரியும் மிஸ், ஆனால் பெருக்கல் கூட கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், வகுத்தல் எனக்கு தெரியாதுங்க மிஸ் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அப்படி சொல்லக்கூடாது. பெருக்கலுக்கு எப்படி வாய்ப்பாடு நல்லா தெரிஞ்சிருக்கணுமோ அதுபோல் வகுத்தலுக்கும் வாய்ப்பாடு தெரிஞ்சிருக்கணும். இந்த கணக்கு வந்து நம்ம புக்கில் பக்கம் 46 இருக்குது. இதை எப்படி வகுத்தல் கணக்கு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். நீங்கள் வந்து கவனமாக கேட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. வகுத்தலுக்கு வாய்ப்பாடு தரவாக தெரியணும். அடுத்து 5732 9ஆல் வகுக்க சொல்லியிருக்காங்க. இது வகுக்கும் எண், இது வகுக்கப்படும் எண். இங்கே மேலே வர்றது ஈவு, இங்கே மீதி. இப்போ வந்து 9ஆல் வகுக்கிறோம். மொதல் நம்ம இப்போ பெருக்கலுக்கு, கூட்டலுக்கு, வகுத்தலுக்கு, கழித்தலுக்கெல்லாம் ஒன்றுகளில் தான் முதல்ல செய்வோம். ஆனால் வகுத்தலுக்கு மட்டும் முதல்ல இருந்து, அதாவது வலப்புறத்துலேருந்து இடப்புறம் போகணும், இடப்புறத்துலேருந்து வலப்புறம் போகணும், வலப்புறத்துலேருந்து இடப்புறத்துலேருந்து வலப்புறம் போகணும். அப்போ 5ல் 9 வகுக்க முடியாது. அப்போ 2 நம்பரை சேர்த்துக்கணும். 57. 9 வாய்ப்பாடு சொல்லணும். 1 9 9, 2 9 18, 3 9 27, 4 9 36, 5 9 45, 6 9 54, 7 9 63க்கு போயிடுச்சு. 63 அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிறது எவ்வளோ தான்? 57 தான் இருக்குது. அப்போ அதை ஒரு இதை குறைச்சிட்டோம்னா 9 7 63னா 6 97, 7 9 போடக்கூடாது, 6 9 போடணும். இப்போ 6 9 54, 7 4 கழிச்சா 3, 5 அப்படி இல்லை, 5ல் 5 கழிச்சா 0. இப்போ அடுத்த நம்பரை இறக்கணும். இதுதான் கவனம் தேவை. உடனே ஈவில் 6 போட்டுறணும், இங்கே கழிச்சிடணும். கழித்து எழுதிட்டு அடுத்த நம்பரை இறக்கணும். அடுத்த நம்பர் என்ன இருக்குது? 3. இப்போ இது எவ்வளோ இருக்குது? 33. 33ல் எத்தனை 9 இருக்குதுன்னு பார்க்கணும். 1 9 9, 2 9 18, 3 9 27, 4 9 36க்கு போயிடுச்சு. அப்போ 4 9 இல்லை, 3 9 தான் இருக்குது. 3 9 27. இப்போ 3ல் 7 கழிக்க முடியாது. இங்கே 5 எடுத்தால் 13ல் 7 கழிச்சா 6, இங்கே 1 இல்லை. இப்போ இங்கே கீழே மிச்சம் வந்திருக்க நம்பரு, இங்கே வகுக்கும் எண் இருக்குல்ல, அதை விட எப்படி தான் இருக்கணும்? குறைவாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம செஞ்சுருக்க கணக்கு சரி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதில் நீங்கள் ஈரொம்பது 18 போட்டு மிச்சம் இது பண்ணால் இங்கே இது வந்து நிறைய நம்பர் பெரிய நம்பர் இருக்கும். அப்போ திரும்ப செய்யும்போது வகுத்தல் கணக்கு தப்பாயிரும். அப்போ எப்பயுமே வகுத்து அந்த கழிச்சிருக்க நம்பரு இங்கே வகுக்கக்கூடிய எண்ணை விட இது சிறியதாக தான் இருக்கணும். இப்போ அடுத்த நம்பர் இறக்குறோம் 2. இப்போ 62. 62ல் எத்தனை 9 இருக்குது அப்படின்னா 6 9 54. 7 9னா என்ன வந்துடும்? 63 வந்துடும். அப்போ அது நம்ம போட முடியாது. அப்போ 6 9 54. 12 இங்கே 2ல் கழிக்க முடியாது. இங்கே இருக்கும்போது 12ல் 4 கழிச்சா 8, இங்கே 0. அப்போ மீதி 8. ஈவு 636, மீதி 8. நம்ம செஞ்சுருக்க கணக்கு சரியா அப்படின்னு பார்க்கணுன்னா இந்த ஈவு வந்திருக்குல்ல 636 வகுக்கும் எண் இருக்குல்ல அதை 6ஆல் 9ஆல் பெருக்கணும். அப்போ ஈவு பெருக்கல் வகுக்கும் எண் ப்ளஸ் மீதி. இது நம்ம உங்கள் புக்கில் உங்களுக்கு விளக்கி செஞ்சு காமிச்சிருக்காங்க. நான் வந்து இங்கே ஒரு கணக்குக்காக இங்கே பக்கத்தில் போட்டிருக்கேன். அந்த ஃபார்முலாவை மறக்காமல் வச்சுக்கிறணும். அவங்க 46ஆம் பக்கத்தில் கூட போட்டிருக்காங்க பாருங்கள். வகுப்படி எண் ஈக்குவல் டு வகுக்கும் எண் இன்ட்டு ஈவு ப்ளஸ் மீதி. அப்போ இப்போ நான் ஒரு கணக்கு செஞ்சுருக்கேன் பாருங்கள். ஈவை 9ஆல் பெருக்குனா 5724 வருது. மீதி உள்ளதை கூட்டணும். இப்போ 8 4 12க்கு 2 மிச்சம் 1, 2 1 3 7 5, 5732 வந்துருச்சா? இப்போ நம்ம செஞ்ச கணக்கு கரெக்டு. இதை தான் சரி பார்த்தல் அப்படின்னு சொல்கிறது. அடுத்து ரெண்டாம் கணக்கு பாருங்கள். ரெண்டாம் கணக்கு என்னது? 47,345. இதை எத்தனை வகுக்கணும்? 5ஆல் வகுக்கணும். இதுக்கு அஞ்சாவது தெரியணும். இப்போ 4ல் 5 வகுக்க முடியாது, 5 4ஆல் வகுக்க முடியாது. அப்போ 2 நம்பர் சேர்த்துக்கிறோம். 47ல் எத்தனை 5 இருக்குன்னா அஞ்சாவது பாடு சொல்லிகிட்டே வரணும். 8 5 40, 9 5 45, 15 50. 50க்கு வந்துச்சுன்னா இப்போ நம்ம அங்கே 50 இல்லை. அப்போ 10 5 இல்லை, 9 5 தான் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். 95 45, 7 5 கழிச்சா 2. அடுத்து 3 இறக்குறோம், 23. இதில் 23 எத்தனை 5 இருக்குன்னா 4 5 20, 4 5 20, மிச்சம் 3 இறக்கிடுறோம். அடுத்த 4 இறக்கணும். இப்போ 34, 34ல் 6 5 30, 4. அப்புறம் திரும்ப 5 இங்கே இறக்குறோம், 45, 95 45.
அப்போ இதில் ஈவு வந்து 9469, மீதி 0. அதுக்கடுத்து மூணாம் கணக்கு பாருங்கள். இங்கே நான் எப்படி செய்யணும்னு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை நீங்கள் தான் செஞ்சு பார்க்கணும். ஏன்னா ரெண்டு கணக்கு உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். அதேபடி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் எப்படி செய்யணும்னு இங்கே விளக்கி சொல்லி காமிச்சிருக்கேன். அதை நீங்கள் வந்து ஒவ்வொரு நம்பராக செஞ்சு பார்த்து எழுதணும். சரியா? இப்போ புரிஞ்சிருச்சா? திரும்ப திரும்ப நீங்கள் செஞ்சு பார்த்தா தான்ப்பா உங்களுக்கு புரியும். இல்லைன்னா அது கஷ்டம்தான். அதுக்கு அடுத்து பாருங்கள், ஒரு நகரத்தில் 3057 குடும்பங்கள் இருக்குது. வகக்கணக்கில் பாருங்கள், ஒரு நகரத்தில் 3057 குடும்பங்கள் வசித்து வந்தன. மொத்த குடும்பங்களையும் 3 சம எண்ணிக்கையுடைய வார்டுகளாக அந்நகர பஞ்சாயத்து பிரித்ததெனில் ஒவ்வொரு வார்டிலும் எத்தனை குடும்பங்கள் இருக்கும்? இப்போ இதை வந்து 3057 எத்தனால் வகுக்கணும்? 3ஆல் வகுக்கணும். இப்போ இங்கே நான் வகுத்து காமிச்சிருக்கேன். இப்போ 3 1 3 3, அடுத்து 0 0வில் 3 வகுக்க முடியாது. அதனால் இங்கே என்ன செஞ்சிடணும்? இவ்வளோ ஒரு 0 போட்டுடணும். அடுத்து 5 இறக்குறோம். அப்படி இல்லைன்னா 10 3 30 அப்படி கூட நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து 5 இறக்குறோம். 5ல் எத்தனை 3 இருக்குது? ஒரு 3 தான் இருக்குது. 5ல் 3 கழிச்சா 2. இப்போ அடுத்து 7 இறக்குறோம், 27. எத்தனை 3 இருக்குது? 27னா 9 3 இருக்குது. 9 3 27. இப்போ இங்கே கழிச்சிட்டோம்னா இங்கே 0. அப்போ ஒவ்வொரு வார்டிலும் உள்ள குடும்பங்கள் எவ்வளோ இருப்பாங்களா? 1019 பேர் இருப்பாங்க. அடுத்து ரெண்டாம் கணக்குக்கு ஒரு குடிநீர் வாரியம் 28,049 லிட்டர் தண்ணீரை 7 லாரியில் விநியோகிக்குது. ஒவ்வொரு லாரியிலும் எவ்வளோ தண்ணி கொண்டு செல்வாங்க? அப்போ பல இது கொடுத்து ஒன்று கேட்டால் நம்ம வகுக்கணும். அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ 28,049 7ஆல் வகுக்கணும். இதுக்கு 7ஆல் இப்போ நல்லா தரவு தெரியணும். 28ல் எத்தனை? இப்போ 2ல் 7 வகுக்க முடியாது. அதனால் 2 நம்பரை சேர்த்துக்கிறோம். 4 7 28, 8ல் 8 கழிச்சா 0. அடுத்து இங்கே 0 இருக்குது. அதனால் இங்கே ஈவில் என்ன செஞ்சிடணும்? 0 போட்டுடணும். அடுத்து 4 இறக்குறோம். 4ல் இறக்கும்போது 4 7ஆல் வகுக்க முடியாது. அது இதை விட சின்ன நம்பராக இருந்தால் நம்ம அடுத்த நம்பரை இறக்கணும். இறக்கும்போது இங்கே என்ன போட்டணும்? உடனே ஈவில் ஒரு 0 போட்டுறணும். அப்போ தான் நம்ம செஞ்ச கணக்கு சரியாக வரும். அப்போ 49ல் 7 7 இருக்குது. 7 7 49, அவ்வளோதான். அடுத்து ஒரு கம்பெனி 6 வேலையாட்களுக்கு சம்பளமாக 93,000 கொடுக்குறாங்களாம். ஒரு வேலையாளுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. 6 பேருக்கு 93,000னா ஒரு ஆளுக்கு எவ்வளவு? இப்போ 93,000 6ஆல் வகுக்கிறோம். அப்போ 9ல் எத்தனை 6 இருக்குது? ஓர் 6 6. அப்போ 9ல் 6 கழிச்சா 3. அடுத்து ஒரு 3 இறக்குறோம், 33. 33ல் எத்தனை 6 இருக்குது? 5 6 30.
அப்போ 3ல் பூஜ்ஜியத்தை கழிச்சா 3. அடுத்த நம்பரை இறக்குறோம் 30. 30ல் எத்தனை 6 இருக்குது? 5000 30. அடுத்து ஒரு இங்கே இறக்குறோம் 6 0 0. அப்போ இங்கே வந்து ஈவில் என்ன செஞ்சிடணும்? 0 சேர்த்தணும். இங்கேயும் 0க்கு இங்கே ஒரு 0 சேர்த்தணும். அவ்வளோதான், சிம்பிள். ஓகேயா? கணக்கை ஒழுங்காக எழுதி செஞ்சிருவீங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். நானும் 5ஆம் கிளாஸு 6, 7, 8க்கான பாடங்கள்லாம் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து பயனடைங்க. அக்கா, தம்பி, அண்ணன், தங்கச்சி இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போதான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு.